அரசர்கள் அனைவருக்கும் அரசர்களுக்கும் தருவிட்டு அறுவராயிரம் தள்ளி அபுபர்களாயினான். அரசவராயிரம் தள்ளி அபுபர்களாயினான். தள்ளி அபுவன்.
ஆடாதாடா தம்பி, ஆடாதாடா, ஆடாதாடா மனிதா, ரொம்ப ஆட்டம் போட்டு அடங்கிடுவேன் மனிதா. ஆடாதாடா, ஆடாதாடா மனிதா, ரொம்ப ஆட்டம் போட்டு அடங்கிடுவாய் மனிதா. நீ ஆடாதாடா பிரம்மணி போய் ஆடாதாடா, உன்ன நீ ஆடாதாடா, நீ ஆடாதாடா, ஆடாதாடா மனிதா, ரொம்ப ஆட்டம் போட்டு அடங்கிடுவேன் மனிதா. ஆடாதாடா, ஆடாதாடா மனிதா, ரொம்ப ஆட்டம் போட்டு அடங்கிடுவாய் மனிதா. அந்த ஆண்டவன் தான், டேய், ஆண்டவன் தான் சாவி கொடுத்து ஆட்டி வைக்கிறான். ஆண்டவன் தான் சாவி கொடுத்து ஆட்டி வைக்கிறான்.
ஓஹோ,
ஆட்டி வச்ச காரணத்தால் பூட்டி வைக்கிறான்.
அடடடடா, தாய்.
ஓய், ஆமா போடு, இப்படி போடு, அடிச்சு போடு.
சபா சபா லெஃப்ட் ரைட் இந்தா இந்தா தம்பாக்கு துப்பாக்கு இந்தா சபா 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 லெஃப்ட் ரைட் லெஃப்ட் ரைட் இந்தா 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 சபா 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 இந்தா இந்தா.
அந்த ஆண்டவன் தான் ஐயா, ஆண்டவன் தான் சாவி கொடுத்து ஆட்டி வைக்கிறான்.
ஓஹோ, அடடடடடடடடடடடடா.
ஆண்டவன் தான் சாவி கொடுத்து ஆட்டி வைக்கிறான்.
ஆடு ஆடு ஆடு.
ஆட்டி வச்ச காரணத்தால் பூட்டி வைக்கிறான். ஆட்டி வைத்த காரணத்தால் பூட்டி வைக்கிறான். ஆடாதாடா தம்பி, ஆடாதாடா ரமணி பை, ஆடாதாடா குண்டனி, ஆடாதாடா நீ ஆடாதாடா, ஆடாதாடா மனிதா, ரொம்ப ஆட்டம் போட்டு அடங்கிடுவேன்.
ஓய், அரசர்கள் அனைவருக்கும்
ஓய் இந்தா, இந்தா, இந்தா.
அரசர்களுக்கும் தருவிடப்பட்டு, அரசர் அனைவருக்கும் தருவிடப்பட்டு, அர்த்தவராயினான் தள்ளி அபுபர்களாயினான். அர்த்தவராயினான் தள்ளி அபுபர்களாயினான். தள்ளி அபுபர்.
பல்லாக்கு வாங்க போனேன் ஊர்வலம் போக, நான் ஊர்வலம் போக பாதியில தீர்ந்து வந்தேன் தனி மரமாக.
ஓஹோ ஓஹோ,
மல்லிகைப்பூ வாங்கி வந்தேன், மல்லிகைப்பூ வாங்கி வந்தேன் பெண்ணுக்கு சூட.
ஆஹா, அடாடாடா, ஏன் பொண்ணுக்கா?
ஆமாண்டா, பொண்ணுக்கு சூட அதை மண்மீதே போட்டி விட்டேன்.
ஆ ஓஹோ,
வெயிலில்
ஆடு ஆடு ஆடு.
மல்லிகைப்பூ வாங்கி வந்தேன். தாய் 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 தாய்
எட்டு தலை மேல வாதா.
மல்லிகைப்பூ வாங்கி வந்தேன் பெண்ணுக்கு சூட, பெண்ணுக்கு சூட அதை மண்மீதே போட்டால் வேணாண்டுங்க.
ஐயா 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 ஐயா, தாய் வாய் விடு, உட்காரு, எழுந்துரு, வாய் விடு, உட்காரு, எழுந்துரு. ஓ ஓ ஓ ஓ, அம்மாலையோ அகண்டையோ இருமாப்போ.
யாருக்கு அகண்டையோ இரும்பா இரும்பாப்பு எல்லாம் மரண பக்கம் இரும்பாப்பான்.
என்னத்தை எடுத்து விட போறா?
இது வாய் திறந்து வரியா?
ஆ ஆ ஆ
எடுத்து நான் விடவா, எடுத்து நான் விடவா, மலர் கேட்கலாம். எடுத்து நான் விடவா.
ஆ ஆ ஆ ஆ ஆ, என்னத்தை விட போறா?
என் பாட்டை பாட்டு பாட்டு
என்ன வாட்டமா கை காட்டுறாரு? என்ன என்ன
தாத்தா பிடிக்கல மாட்டேன் கம்மி பாவிடா.
எடுத்து நான் விடவா?
நிறுத்தாங்க பின்னாடி, பின்னாடி நிறுத்து, நிறுத்தாங்க.
வணக்கம் வணக்கம்.
மணினா மூணாவதா நாலாவதா?
ஒன்னாவது
அப்புறம் என்ன? ஒண்ணு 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 ஒன்னாவதா?
மணி ஃபைவ் ஓ கிளாக்.
டேய் கால ஆட முடியாது.
ஏய் வாகர்,
நிறுத்து. சத்தம் கேட்க கூடாது.
சத்தம் கேட்காதுங்க.
என்ன சத்தம்?
நாம போனதும் சத்தம் கேட்கும்.
என்ன சத்தம்?
ஏய் வாகர்,
ஊருக்கு என்ன ஊருக்கு? ரொம்பமா. ஓ, ஆடக்கூடாது, ஆடக்கூடாது, ஆடக்கூடாது. என்ன என்ன ஒரே தூக்கி போறீங்களா?
ஆ, முடியும்.
உக்கால ஓழி.
ஆ,
நானா சாதாரண ஆள் நினைச்சியா?
யாரு யாரு யாரு?
நான் யாரு? என் பேரு, உருவத்தை பாரு.
ஆமாங்க, இவர் பேய் போல முறைப்பாரோ. எப்படி பயங்கரமா என்ன பாட்டியா?
அருமை அருமை, கையை கொடு, கையை கொடு, சூப்பர் பாட்டு.
அது கைவிடா,
எங்க வைக்கிற கையா? எங்க வைக்கிற?
அதை வேற மாத்து. இவர் பேய் போல முறைப்பாரோ, இல்ல நாய் போல குலைப்பாரோ.
ஏமானி முண்டம்.
அதுதான் பாடுறது.
வெறிநாய் நான் இப்ப.
ஆ, பேய் போல முறைப்பாரோ,
வெறியாட்ட நாய் போல.
அடாடாடா,
இவர் நாய் போல குலைப்பாரோ. எங்க வீட்டுல மாவாட்ட வருவாரோ, இவர் மாவாட்ட வருவாரோ, குழந்தைய தாளாட்ட வருவாரோ, இவர் தாளாட்ட வருவாரோ.
ஆ வாட்டிடுறேன். ஆ அடாடாடா, தாலாட்ட வருவாரோ?
இல்லையா?
சொல்லு சொல்லு சொல்லு, பூலாட்ட வருவாரோ?
பச்சைத்தாள பச்சைத்தாள முருகையா.
ஆமா, முதல்ல முதல்ல கட்டுப்பாங்க கொண்டாடி.
ஏய் பேசக்கூடாது, வீண் பேச்சு.
ஆ பேச மாட்டேன். ஆமாங்க, வேலையை குறைக்கும், வேலையை குறைக்கும்.
ஆமாங்கவா, வேலையை குறைக்கும்.
ஆமாங்க.
புரியுதா?
ஆ ஆ சரிதாங்க.
யாரா கூடமா பேசி அடி வாங்காது. எனக்கு நேரம் இல்ல, எனக்கு கையும் ஓடல காலும் ஓடல.
ஏன் ஏன் என்ன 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 கையும் வரல காலும் வரல,
என்னய்யா? ஏய் இன்னைக்கு ஒரு முக்கியமான இடத்துக்கு போறேன்.
இங்கேயே காட்டுற.
அங்க என்ன புட்டி ஆட்ட போறேன், புட்டி ஆட்ட போறாங்க. நான் முக்கியமான முக்கியமான வேலைக்கு போறேன்றா, இங்கேயா கையை காட்டுறேன்றா.
ஆமா, நீ எங்க போறியோ இங்க கை நீட்டி ஞானம் காட்டுறேன்.
ஆமாடுவியா?
சரி விடுங்க.
ஏய் கோபம் வராது எனக்கு.
ஆ ஆமா, தீர்ந்து போச்சு.
கோபம் வந்தது மர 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 மரன்னு மென்றுவேன்.
ஆ எப்படி மேல மேலே மேலே கீழே மேலே
எம்பாடா இது. சரி மேல இருந்து மெல்றேன், என்ன பண்ணுவா?
மேலேருந்து மேலே மேலேருந்து மேலாதீங்க.
ஏ ஏ ஏ ஏ ஏ ஏ ஆ ஓ உடக்கு மயிறு வயிற்றுல போய் அடக்கு பண்ணிடும்.
இருங்க, இது முடுக்கு மயிறு எடுக்கு பண்ணிடும். ஆமா, எடக்கு பண்ணிடும். ஆ ஆமா, போத்தாலே பௌத்தாலே போவோம்.
ஆ சரி உன்னை கீழே இருந்து மெல்றேன்.
அதான் ஆபத்து.
ஏன் ஏன் சாப்பிட்டுடலாம்.
மேலேருந்து கூட சாப்பிடலாம், ஏதோ டாக்டர்கிட்ட கூட மருந்து மாத்திரை கொடுத்து கூட சரியான உடம்பு.
வயிற்றால போச்சுன்னா டாக்டர் கிட்ட போலாம். சரி
கீழிருந்து சாப்பிட்ட ஒரு தண்டாளங்கிறான்.
ஏன்? ஐயோ எந்த பேர் இருக்கிறான்?
ஆமா, இதே பேச்சு அப்படியே நெஞ்சில வந்து குறுக்க அடைஞ்சுக்குவான்.
ஆறடி கட்டி போடு,
நெஞ்சு வந்து குறுக்க அடிச்சுக்குவான்.
அவ்வளவுதான், ஒன்றும் பண்ண முடியும்.
சரி அந்த சண்டால எங்க இருக்கிறான்?
அவன் ஊருக்கு போய்க்கிறான்.
ஏய் எங்க இருக்கிறான் அந்த சண்டால?
ஆறடி கட்டி போடு.
அவன் இல்லைங்க, இல்லை, நான் காட்ட மாட்டேன், சத்தியமா காட்ட மாட்டேன், சத்தியமா காட்ட மாட்டேன், சத்தியமா காட்ட மாட்டேன்.
எங்க இருக்கிறான்? அவ காட்டலாமா? அது இந்த பேர் இருக்கிறா, காட்டலாமா? காட்டலாமா?
ஆ
டேய் என் உருவத்தை பாரு.
ஆ என்னடா
யார் சொன்னது? டேய் எப்பேற்பட்ட உருவம், கருத்த திரேகம், பெருத்த உடல்.
ஆ ஆஹா ஏழும். ஆமா, யாருங்க யாரு?
பார்த்தாயா? யாரு? அடா டா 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 டா.
வழி நடுக்க பெட்ரோல் பங்கு இருக்குல்ல, தெரியுங்க.
என் ஆள தெரியல தெரியலையா?
சிகரெட் பழங்குது.
இங்க ரெடி பாயா.
ஆளை ஆளை பெரும்பாலும்.
என்ன ஆள? என்ன ஆள? கருமால கருமால கேக்குறேன்.
ஆ
வந்திருக்க கூடிய ஆள் யாரும் தெரியுதா?
ஆ தெரியலங்க.
தெரியலையா?
ஆஹா ஆ ஆ
அட பாவி, என்னுடைய நாடு அதோ பாரு, அதோ பாரு, அதோ பாரு.
சத்தியமா இங்க போகாத, திருமூர் போகலாம் போகலாம் காலைல ரெண்டு பேரும் பாரு.
எதுக்கு பாரு போய் குடிக்கலான்றியா? கிட்டவா, இன்னும் கிட்டவா.
என்னம்மா
உடம்பு குடிக்கிற பாரிய சொன்ன.
சரி விடு.
ஏய் என்ன விட்டு குடிக்கிற கதையை பத்தி பேசக்கூடாது.
ஆ அது பாருண்ணா. ஆமாம் ஆமாம் இதாங்க.
குடி குடியை கெடுக்கும், குடி பழக்கம்.
ஆமாம், உடல் நலத்தை கெடுக்கும். ஆமாம், பேச மாட்டேன்.
சபாஷ், அதை பத்தி பேசவே கூடாது. அதோ பாருனா கண்ணை திறந்து பார்.
ஆ என்ன என்ன தெரியுது?
என்ன தெரியுது? என்ன தெரியுது?
ஒரு லைட் எரியுது.
லைட் எரியுது, லைட் எரியுது, லைட் எரியுது. வேண்டாம். என்னுடைய நாடு என்ன நாடு தெரியாது?
ஆ தெரியும். ஆஹா ஆ
ஏய் மாத்திர தேசம் அல்லது மத்திய தேசம்.
ஆ ஆ மத்திய தேசம்.
மாத்திர தேசம் அல்லது மத்திய
ஆ மத்திய தேசம்.
சேகரு,
தேசம்.
ஓஹோ,
ரெண்டு நாளா ஓ தலை போகுதுன்னு மாத்திரை இருக்கிற வாங்கி
ஏய் ஏய்
பானடேரி போவதாலும் போல கூத்தாலும் போவது கம்மிருங்க.
கை கொடு.
ஆ ஆ மீன் கொம்பு கம்மி.
நல்ல பிள்ளைங்க இப்படிதான் இருக்கணும். யாரா உடம்பா பேசி ஆகணும்.
வாடா வச்சுக்கிறேன்.
ஆமாங்க.
ஆனால் வேண்டி இப்பேற்பட்ட மாத்திர தேசத்தை ஆளக்கூடியவன் நான் யாரு?
ஆஹா ஆ ஆமா. ஆ யாரு யாரு தெரியாதுங்க, தெரியாது.
என் பேரு தெரியாது தெரியாது. ராஜபாத விசுவாசன் வந்தானு.
சல்லிய பூபன் ராஜபாதவி சாசல் வந்தானே. ராஜபாதவி சாசல் வந்தானே. சல்லிய மைனா ராஜபாதவி சாசல் வந்தானே. ராஜபாதவி சாசல் வந்தானே. சல்லிய பூபன் ராஜபாதவி சாசல் வந்தானே. ராஜபாதவி சாசல் வந்தானே. சல்லிய மைனா ராஜபாதவி சாசல் வந்தானே. ராஜனாகிய வீர தீரன், ராஜனாகிய வீர தீரன், ராஜனாகிய வீர தீரன், ராஜனாகிய வீர தீரன், ராஜனாகிய வீர தீரன் நேசமாய் பலசாலியாகவே தாய் அப்படியாகவே இப்பேற்பட்டு மாத்திர தேசத்தை ஆளக்கூடியவன் நான் யாரு?
ஆ ஆமா. ஆ யாரு?
எமது பெயர் சல்லிய பூபதி.
ஆ சல்லிய பூபதி.
ஆ
ஆஹா
மொட்டை ஜல்லி எவ்வளோ, கால் ஜல்லி எவ்வளோ, கால் ஜல்லி எவ்வளோ?
ஏய் டேய் டேய், கேப்பார் பேச்ச கேட்காதா?
வாயில நீட்டிட்டேன். ஆமா, கேட்கக்கூடாது.
எல்லாம் உனக்கு தான் அப்புறம் வாங்கி பேசிக்கலாம்.
ஆமா, ஆபத்து நமக்கு தாங்க, வேணாங்க.
ஆமா, கேட்பாரு பேச்சு கேட்கக்கூடாது.
ஆமா ஆமா.
உனக்கா என்ன தோணுது?
ஆ, அதை மட்டும் பேசு.
கெட்டது சொல்லி வாங்குறது உன் இஷ்டம், நல்லது சொல்லி வாங்காம போறது உன் இஷ்டம்.
ஆ வாங்காம போகிறது என் இஷ்டம். சரி விடுங்க.
அடுத்த பேச்ச கேட்காதா?
சரி, கேட்க மாட்டேன், கேட்க மாட்டேன் விடு.
அதனால் வேண்டி அப்பேற்பட்ட மாத்திர தேசத்தை ஆளக்கூடியவன் எமது பெயர், எமது பெயர், எமது பெயர் சல்லிய பூபதி.
ஆ ஓஹோ பெயர். ஆ ஆ சல்லிய பூபதி.
ஏய், நான் யாரு?
ஆ யாரு யாரு?
என் உடன் பிறந்தவர் யாரு? யாராவது தெரியுமா?
எனக்கு தெரியாது சாமி, தெரியாது.
தெரியாது. ஏய், எனக்கு ஒரே ஒரு தங்கை.
ஆ ஆஹா யாரு?
அது எப்பேற்பட்ட தங்கை? யாரு?
ஆ பத்மாதேவி.
மத்ராதேவி. அப்பேற்பட்ட மத்ராதேவியை யாருக்காக திருமணம் செய்து கொடுத்தோம்?
ஆமா. யாருக்காக?
ஏய்.